வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, kitchen tipes, cooking tipes மாறி மாறி கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக இருக்கும். எப்பவுமே ஆட்டி ஊற்றுற குழம்புக்கு மசாலா வந்து நீங்கள் வந்து தாளிக்கும் போதே, அதாவது அரைக்கிறதுக்கு தாளிக்கும் போதே போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டி உங்களுக்கு குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். பச்சை வாசம் வந்து குழம்புல இருக்கவே இருக்காது. வெண்டைக்காய் செய்யும்போது வளவளப்பு தன்மை இருக்கக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை வாணலில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஆயில் ஆட் பண்ணும்போது வளவளப்பு தன்மை இருக்காது, பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. வெண்டைக்காய் குழம்பு ரொம்பவே நல்லாவே இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து மசாலா பேக்கெட்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, இந்த மிளகாத்தூள்லாம் அரை கிலோ 1 கிலோ வாங்கி வைப்போம். அப்படிங்கும்போது நமக்கு வந்து லப்பர் பேண்டு, கிளிப்பு அந்த மாதிரிலாம் போடுறத விட நீங்கள் இப்படி கத்தி அடுப்பில் ஒரு 20 செகண்ட் மட்டும் சூடு பண்ணி இப்படி நீங்கள் வந்து சீலிங் மாதிரி பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது நீங்கள் வந்து இதுக்கப்புறம் இதை கட் பண்ணி தான் எடுக்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்படி சீல் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து பூச்சியோ புழுவோ எதுவும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா பெண்களுக்கும் ஒரு பெரிய குழப்பமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் வந்து நோண்டுறதா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குண்டான ஒரு ஈஸியான டிப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த டூல்ஸுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தேங்காய் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். கீரல் போட்டு விட்டு ஒரு 2 நிமிஷம் கழிஞ்சு அதுக்கப்புறம் கத்தி வச்சு இப்படி நீங்கள் தோண்டி எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். மெயினாக இந்த சென்ட்ரல் இருக்கும் பாருங்களேன், அந்த தேங்காய் எடுக்கிறதா பயங்கர கஷ்டமாக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து நடுவில் எப்படி நம்ம வந்து கீரல் போட்டிருக்கோமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சு இப்படி எடுத்தீங்க அப்படின்னாவே தேங்காய் வந்து துண்டு துண்டாக நீங்கள் எடுத்துடலாம். ஈஸியாக சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். பூண்டு வெங்காயம் எல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கும்போது உளிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம இந்த இடிகளை வச்சு ஒரு 2 தட்டு தட்டி போட்டோம் அப்படின்னம்னா நமக்கு பூண்டு வெங்காயம் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஆட்டி ஊற்றுற குழம்புக்கெல்லாம் இந்த சின்ன சின்ன பூண்டையெல்லாம் வந்து இப்படி தட்டி போட்டிங்கனாவே நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது நமக்கு டைமும் சேவ் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த குழம்பு வச்சாலும் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் எண்ணெய் மேலே வந்ததுக்கப்புறம் தாளிச்சு ஊற்றி பாருங்களேன், உங்களுக்கு குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாவில் நீங்கள் வந்து நெய் ஊற்றி தோசை சுட்டிங்க அப்படின்னா புளிப்போட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடவே முடியல அப்படிங்கிற மாவில் கூட நம்ம சாப்பிடலாம். அடுத்து வெண்டைக்காய் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா முன்னத்த நாளே நீங்கள் வந்து வாஷ் பண்ணி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி செய்யும்போது நீங்கள் மறுநாள் அறுத்து வந்து நம்ம உபயோகப்படுத்தும் போது நமக்கு வந்து வளவளப்பு தன்மையே சுத்தமாக இருக்காது. கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் எழுந்த உடனேவே நீங்கள் வந்து வாஷ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். பொரியல் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெண்பொங்கல் வைக்கும் போது எப்பவுமே தேங்காய் சட்னி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சட்னியில் அரைக்கும் போது பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்யும்போது வெண்பொங்கல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பணியாரம் சுடும்போது எப்பவுமே கல்லை ஃபஸ்ட்டு நல்லா சூட வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பணியாரம் ஊற்றிட்டு 2 நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு எடுத்திங்கன்னா பணியாரம் நல்லா புசு புசுன்னு அருமையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கல்லை நீங்கள் சரியாக சூடு பண்ணல அப்படின்னா பணியாரம் சரியாக வராது. மிக்சி ஜாரோட பிளேடு வந்து ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து அடிக்கொருக்க கல்லுப்பு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரோட பிளேடு வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வேஸ்ட் ஆகிற முட்டை தோலையும் நீங்கள் அதிக ஒருக்கா எடுத்து வச்சுட்டு அதையும் நம்ம மிக்சர் ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா மிக்சர் ஜார் பிளேடில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பக்காவாக க்ளீன் ஆகிடும். தேங்காய் உடச்சிட்டு பேலன்ஸ் தேங்காவை ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ஒரு 2 நாள் கழிஞ்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா தேங்காவை நம்ம தோண்டவே தேவையில்லை. அழகாக தேங்காய் வந்து தொட்டியிலேருந்து வெளியில் வந்திருக்கும். ஈஸியாக நம்ம வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் நம்ம வாங்கி அப்படியே வைக்காமல் கோகோனட் ஆயிலோ இல்லை சமையல் ஆயிலோ ரெண்டில் ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிட்டு வைக்கும் போது நமக்கு லெமன் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பால் காய்ச்சும் போது நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சா கூட பொங்கி வெளியில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பொங்கி வெளியில் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஒரு கொஞ்சம் தண்ணி மேலே பொங்கி வரும்போதே கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா உள்ளேயே கொதிக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கொதிச்சு மேலே வர்றதுக்குள்ளே நம்ம பால் கொதி வச்சு ஆஃப் பண்ணிடலாம். நைட் டைமில் நம்ம அடுப்பு துடைக்கும் போது பெரும்பாலான டைம் லிக்விட் யூஸ் பண்ணாமல் இப்படி சால்ட் உப்பை பயன்படுத்தி நம்ம வந்து லேசாக ரப் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அடுப்பு திட்ட தொடச்சோம் அப்படின்னா, அடுப்பையும் தொடச்சோம் அப்படின்னா பயங்கர பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு. அது மட்டும் இல்லாமல் பூச்சி எதுவும் அண்டாமல் இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து வெங்காயமும் உருளைக்கிழங்கையும் ரெண்டையும் எப்பவுமே ஒன்றா சேர்த்து வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தில் இருக்கிற பூஞ்சை உருளைக்கிழங்கையும் கெட்டு போக வச்சிரும். பூண்டு உளிக்கிறதே பெரிய டாஸ்க் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு உளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணி சூடு பண்ணி அந்த பூண்டில் ஊற்றிட்டிங்க அப்படின்னா தோல் வந்து ரொம்ப மிருதுவாயிடும். நமக்கு பூண்டு உளிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சோப்புக்கு பதிலாக நீங்கள் லிக்விட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஹேண்ட் வாஷ் பாட்டிலை தூக்கி வீசாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நீங்கள் இந்த லிக்விடை ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சின்ன சின்ன பாட்டில்ஸு, புட்டி, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொருளெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய லிக்விடு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் இந்த பாட்டிலை பம்ப் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா லிக்விடும் குறைந்த அளவில் செலவாகும். இந்த டிப்ஸ் வந்து நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பச்சைக்கடலை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னம்னா நீங்கள் அதை வெளியில் வச்சிங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஒரு 4-5 நாள் கழிச்சு தான் பண்ண போகிறோம், ஒரு வாரம் கழிச்சு தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா அதோட ஈரத்தன்மை அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி நம்ம வாங்கினோடனே வெளியில் வச்சா சீக்கிரம் சுருங்கி வீணாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இஞ்சி சுக்கா மாறிடும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் சைடில் இந்த டோரில் வைக்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நாளைக்கு ஒரு மாதம் ஆனால் கூட நமக்கு வந்து இஞ்சி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம புளி வாங்கி வைக்கும்போது கூடவே கல்லுப்பு சேர்த்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது புளியில் அதிகமாக வண்டு வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த டிப்ஸை நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கட்டாயமாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நீங்கள் நிறைய புளி வாங்கும்போது இடையில இடையிலே நீங்கள் உப்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு லேயர்லேருந்து கீழேருந்து நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புளி வந்து கெடாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஒவ்வொரு முறை கத்தியை நம்ம வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிற ஷார்ப்னஸ் கம்மியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து இந்த இடிக்கிற கல் இருக்கு இல்லைங்களா, இந்த இடிகளை வச்சு நீங்கள் ஒரு 4 தேய் இந்த பக்கம் அந்த பக்கம் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னாவே கத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சாணம் பிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாத்திரம் கழுவுறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் பெரிய டாஸ்கே. பாத்திரம் கழுவும் போது நீங்கள் வந்து எல்லா பாத்திரத்தையும் பளிச்சுன்னு தேய்ச்சதுக்கப்புறம் சிங்கை நம்ம நீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எல்லா பாத்திரத்தையும் போட்டு கழுகும்போது பாத்திரம் கழுவுற வேலையே நமக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மேலே வந்து நம்ம பாத்திரம் கழுகிட்டு அதோட வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் கீழே தெறிக்குது இல்லைங்களா, அப்படி செய்யும்போது நமக்கு தண்ணியும் கம்மியாக செலவாகும். முட்டை வேக வைக்கும்போது நமக்கு வந்து ஓடு தனியாக முட்டை தனியாக வர்றது ரொம்பவே ரிஸ்க்காக இருக்கும். அதுக்கான டிப்ஸ் தான் இது. நீங்கள் வந்து முட்டை வேக வைக்கும் போதே உப்போடு சேர்ந்து ஒரு ஸ்பூன் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு முட்டை வெளியே எடுத்த உடனே ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் போட்டதுக்கப்புறம் 2 தட்டு தட்டி எடுத்து பாருங்களேன், முட்டை தனியாக ஓடு தனியாக ஈஸியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருக்கும்போது 2 நிமிஷத்தில் எத்தனை முட்டை வேணால் உடைக்கலாம். இந்த பாத்திரம் கழுவுற டப்பில் வந்து உப்பு கரை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம என்னதான் சோப்பு போட்டு கழுவுனாலும் அது க்ளீனே ஆகவே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நீங்கள் ஹேர் பிக்கு போட்டு லேசாக இப்படி ரப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு நார்மல் கம்பி மஞ்சியோ இல்லை நார்மலாக நாரையோ நீங்கள் வச்சு ஒரு 2 தேய் தேய்ச்சிங்க அப்படின்னா உப்பு கரை பளிச்சுன்னு வெளியே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்ட இன்னி கொஞ்சமாக போட்டு நம்ம கழுவிக்கலாம். இது வந்து நான் அடிக்கொருக்கா நம்ம வந்து இப்படி க்ளீன் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். ரேஷன் அரிசியில் நம்ம வந்து இட்லி சுட்டோம் அப்படின்னா சீக்கிரம் புளிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு நல்ல தண்ணியில் ஒருக்கா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி வந்து நீங்கள் வந்து ஊற வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது நமக்கு அரிசியில் உப்பு தண்ணி அதிகமாக இருக்காது, நமக்கு வந்து மாவு வந்து அவ்வளோ சீக்கிரம் புளிக்கவும் செய்யாது. பீட்ரூட் நம்ம வாங்கி ஒரு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுனாவே ரொம்ப சுருங்கி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி சுருங்கி இருக்கிற பீட்ரூட்டை நம்ம தூக்கி வீசாமல் நம்ம ரொம்ப ஜூஸியாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம தேவையான அளவு பீட்ரூட் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற இதில் ஒரு 24 மணி நேரம் நீங்கள் வச்சிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஓவர் நைட் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட நமக்கு வந்து பீட்ரூட் ரொம்ப ஜூஸியாக மாறிடும், ரொம்ப கல் மாதிரி இருக்கும். பீட்ரூட் நம்ம சமைக்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், காய்கறி நமக்கு வேஸ்ட் ஆகாது. நம்ம தோசை காட்டி வைக்கிற மாவுலேயே நம்ம வந்து அருமையாக ஆப்பம் சுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு நீங்கள் உப்பும் தண்ணி நம்ம வந்து ஓடுற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு இதோட நம்ம ஒரு தேங்காய், ஒரு தேங்காவோ 2 தேங்காய் உடச்சி அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது நல்லா இனிப்பாக இருக்கும். கூடவே தோசை மாவுலேயே அருமையாக ஆப்பம் ரெடி ஆயிரும். வீடு நமக்கு எப்பவும் மணமாக இருக்கிறதுக்காக நீங்கள் வீடு தொடச்ச உடனே வீட்டில் ஒரு 2 பத்தி கொளுத்தி வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது நம்ம அந்த ஈரத்துலேயே வந்து பத்தியோட மணம்லாம் நல்லா பிடிச்சிக்கும், வீடு வந்து ரொம்பவே மணமாக இருக்கும்.
பாத்ரூம் பைப் எப்பவுமே உப்பு கரையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஹார்பிக்கை போட்டு ரொம்பலாம் நம்ம ஸ்ட்ரைன் பண்ணிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மஞ்சி வச்சுட்டு ஒரு 2 தேய் தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பாத்ரூம் வந்து உப்பு கரையே இருக்காது, பளிச்சுன்னு இருக்கும். அது பிளாஸ்டிக் பைப்பாக இருந்தாலும் சரி, சில்வர் பைப்பாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நம்ம ஸ்ட்ரைன் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு எடுத்துருக்கங்காட்டி கொஞ்சம் கீழே வேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு 4 ட்ராப் இருந்தால் போதும், கைக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம ரொம்ப தேய்க்க போகிறதில்ல. லேசாக தண்ணி அப்படி ஒரு கப்பை நீங்கள் ஊற்றி விட்டாலே போதுமானது. பைப் வந்து ரொம்ப பளிச்சுன்னு ஆகிடும். மீந்து போன மாவு வந்து புளிப்பாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம பாத்ரூமில் இருக்கிற கப்பு, அதுக்கப்புறம் பக்கெட்டு, எதுலெல்லாம் உப்பு கரை இருக்கோ அதில் இந்த மாவு வந்து பளிச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் வரையும் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு மஞ்சி வச்சு நீங்கள் வந்து பளிச்சுன்னு ஒரு 2 தேய் தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா கப்பில் இருக்கிற உப்பு கரையெல்லாம் போய் கப்பு பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கெட்டு, கப்பு எது ஆனாலும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சனில் நம்ம வந்து யூஸ் பண்ணுற டப்பாங்களெல்லாம் வந்து டெய்லியுமோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் வந்து லேசாக தண்ணி வச்சு நம்ம தொடச்சிட்டிங்க அப்படின்னாவே நமக்கு வந்து கிச்சன் வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கும், நமக்கு நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதுக்குன்னு நம்ம தனியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம குழந்தைங்க துணி காய போடும்போது இப்படி ஜட்டியில் நீங்கள் காய போட்டிங்க அப்படின்னா இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்று இடுப்பு பக்கம் இல்லாமல் கால் பக்கமாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னாவே நமக்கு வந்து துணி சீக்கிரம் நமக்கு காஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ துணி இருந்தாலும் நீங்கள் கையோட வெளியிலேயே நம்ம மடித்து வீட்டில் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து வீடு எப்பவுமே துணி துணியாக அங்கேயும் இங்கேயும் இருக்கிறத நம்ம தவிர்க்கலாம். வீடு எப்பவுமே சுத்தமாக நீட்டாக இருக்கும். மீன் நம்ம சமைக்கும்போது நீங்கள் மசாலா தடவி வெயில் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு நீங்கள் மீன் பொரிச்சு பார்த்தீங்கன்னா நல்ல மசாலா வந்து மீனில் பிடிச்சிருக்கும். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த ரெண்டு உரிக்கும் போது மெயினாக சின்ன வெங்காயத்தை உரிக்கும் போது நமக்கு வந்து அதிகமாக கண் எரிச்சல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நீங்கள் வெங்காயம் உரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டு நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா கண் எரிச்சல் சுத்தமாகவே இருக்காது. மீன் வறுக்கும்போது நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை நீங்கள் அதோட சேர்த்து போட்டு வறுத்தீங்க அப்படின்னா மீனோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசியில் நமக்கு பூச்சியோ வண்டோ வராமல் இருக்கிறதுக்காக ஒரு பிரியாணி இலை இருக்குது இல்லைங்களா, பிந்தி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த பிரியாணி இலையை நீங்கள் அரிசியோட போட்டு சேர்த்து வைக்கும் போது நமக்கு எந்த ஒரு பூச்சியோ வண்டோ புழுவோ எதுவுமே வராது. பச்சை மிளகாய் வாங்கினோடனே நீங்கள் அந்த தலைப்பகுதியை நீங்கள் வந்து அந்த காம்பை வந்து கிள்ளிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி காம்பை கிள்ளி வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நமக்கு வந்து பச்சை மிளகா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த காம்பு தான் வந்து நமக்கு வந்து அழுகலை தரும். அதனால் நீங்கள் வந்து காம்பு எப்பவுமே கிள்ளி வைங்க. இந்த மிளகா வாங்கி ஒரு 3 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு வந்து இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத டிப்ஸ் ஏதாவது நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச அளவு நான் யூஸ் பண்ணுற டிப்ஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டிப்ஸ் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, love you guys, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.